என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா சொல்ல வந்திருக்கின்ற இந்த முக்கிய செய்தியினை என்னவென்று சற்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் இவள் நுழைந்துவிட்டு சென்ற பிறகுதான் அல்லது இவன் நுழைந்துவிட்டு சென்ற பிறகுதான் பண கஷ்டமும் உடல் நல கோளாறும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த பிரச்சனைகள் நடப்பதை நான் கண்டு கொண்டேன். உன் வீட்டில் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு பல கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் எதிலிருந்து ஆரம்பித்தது என்று நாம் யோசித்து பார்த்தோமானால், இந்த ஒரு நபர் உன் இல்லத்திற்கு வந்து சென்ற பிறகுதான் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் உடனே இதனை சரி செய்து விட வேண்டும். இதற்கு மேலும் இதனை நாம் விட்டு வைத்து விட்டோமானால் உன்னுடைய குடும்பத்திற்கே இது பேராபத்தை ஏற்படுத்திவிடும் என்பதனை மறந்து விடாதே. ஒட்டுமொத்த சூழ்நிலைகளும் தலைகீழாக மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உடனே இவரை யாரென்று நான் சொல்லும் பொழுது அதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மேலும் பல கஷ்டங்கள் உன்னுடைய வீட்டிற்குள் வந்து விடாமல் நீ தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதனை முதலில் மறந்து விடாதே. என் குழந்தையே, சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நமக்கு பலவிதமான இன்னல்களை கொடுத்து விட்டதே என்று நினைத்து வருந்துவதை விட்டுவிடு. என்ன நடந்தாலும் அதற்கான தீர்வினை நான் உனக்கு தந்து விடுவேன். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கான ஒரு பதிலை நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் ஏதாவது ஒரு காரணத்தினால் இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருந்து உனக்கு எப்படியாவது தெரியப்படுத்தி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாவற்றிற்கும் உன்னிடத்திலேயே உனக்கு பதில் கிடைத்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்நிலைக்கும் உன் கைகளிலேயே அதற்கான பதில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றிலும் நான் வரும் பொழுது உன்னுடைய வீட்டிற்குள் நடக்கின்ற இப்படி ஒரு அநியாயத்தை நான் தட்டி கேட்காமல் இருந்துவிட முடியுமா? இவர் உன் இல்லத்திற்கு வந்த பிறகுதான் இந்த பிரச்சனைகள் அங்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக இவரினுடைய வருகையை நம்மால் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் ஒருவர் நம் இல்லத்திற்குள் வரும்பொழுது உள்ளே வராதே என்று சொல்கின்ற மனது இங்கு யாருக்கும் கிடையாது.
எதிரியே ஆனாலும் வீட்டிற்குள் வரவழைத்து தண்ணீர் குடிக்கின்ற பழக்கம் நம் மனிதர்களுக்கு இருக்கின்றது. அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து உபசரிக்கின்ற பழக்கம் நம் பிள்ளைகளுக்கு இருக்கின்றது. யாருக்கும் எதையுமே சட்டென்று மனம் வருந்தும்படி சொல்லிவிடக்கூடிய மனநிலை என் குழந்தைகளுக்கு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலையில் ஒருவரை நீ இங்கே வரக்கூடாது என்று சொல்லிவிட யாராலும் முடியாது. அதே நேரத்தில் இவர்கள் வரும் பொழுது உன் இல்லத்திற்குள் தீயது நடக்காமல் உன்னால் தடுத்து நிறுத்த முடியும். அதற்கான வழிவகைகளை நிச்சயமாக உன்னால் என்னவென்று கண்டுவிட முடியும். அதைத்தான் இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் என்னவென்று சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட கஷ்டங்களை எல்லாம் எண்ணி நீ வருத்தப்படாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு நான் தெளிவுபடுத்த தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் வருந்தவோ கலங்கவோ வேண்டிய தேவை உனக்கு எப்பொழுதும் இல்லை அல்லவா? இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாமல் உன் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் யாரும் எதையும் செய்யட்டும் என்று சொல்லி அமைதியாக இருக்க முடியாதல்லவா? நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும், நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நாம் என்னவென்று நிச்சயமாக இனியாவது தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நாம் சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் நமக்கு வேண்டியது நாம் விரும்பியது என்று அத்தனையும் நம் கைகளில் கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்துவதையெல்லாம் நிறுத்திவிடு. இனி உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் அம்மா நிச்சயமாக உன் கைகளில் நிறைவாக தந்துவிட எண்ணிவிட்டேன். இனி எந்த சந்தர்ப்பத்திலும் இது போன்ற ஒரு கெடுதல் உன் வாழ்க்கையில் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சூழ்ந்து வந்த இந்த மனிதர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் நிச்சயமான பலன்களை அவர்கள் அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. நடப்பதுதான் என்னவென்று உன் பிரத்யங்கரா எனக்கு தெரிந்து விட்டதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் உனக்கு சரியாக சொல்லிவிட வேண்டிய கடமை என்னுடையது. இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு தெரியப்படுத்திவிட வேண்டியது என்னுடைய கடமை.
நான் அதனை உனக்கு ஒருபோதும் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்தும் உன்னை நான் மீட்டெடுக்காமல் சென்றுவிட மாட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. என் குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்களுக்காக நீ வருந்தியதும் போதும். இனிமேல் எந்த சூழ்நிலையையும் கண்டு நீ வெம்பியதும் போதும். உனக்கு துன்பங்களை செய்தவர்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களும் இனிமேல் இதையெல்லாம் நினைத்து வருந்த வேண்டிய நிலை வரும். அப்படி ஒரு காரியத்தை தான் நான் உன்னை செய்யச் சொல்லப் போகின்றேன். இதை மட்டும் என் பிள்ளை நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக இனி உன்னுடைய இல்லத்தில் இது போன்ற எண்ணங்களோடு வருகின்றவர்கள் யாரும் உள்ளே நுழைய முடியாது. இது போன்ற சிந்தனைகளோடு யாரும் அங்கே நுழைந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் உனக்கு கொடுக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்த விடாமல் இவர்கள் செய்த சூழ்ச்சிகளை நான் அறிவேன். இவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்ததும் அவர்களினுடைய கெட்ட எண்ணங்களும் கெட்ட சிந்தனைகளும் எதிர்மறையான எண்ணங்களும் உன் வீட்டிற்குள் தங்கிவிட்டது. இவர்களை நீ உள்ளே அனுமதித்ததோடு மட்டுமல்லாமல் இவர்கள் பேசிய வார்த்தைகளையும் நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டிருக்கிறாயல்லவா? அதுவெல்லாம் சேர்ந்துதான் உன் இல்லத்திற்குள் தீமையான விளைவுகளை கொடுக்க தொடங்கிவிட்டது. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இங்கே நடப்பதற்கு இவர்களினுடைய எதிர்மறையான சிந்தனைகளை நீ ஏற்றுக்கொண்டது ஒரு காரணமாகிவிட்டது. இப்படி நடக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று உறுதியாக தெரிந்து கொள்ள முடியாமல் போனாலும் இது நடக்காமல் உன்னால் தடுத்து நிறுத்த முடியும். இனி இவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து விடாதபடியோ, வந்தாலும் அவர்களால் எந்த பாதிப்புகளும் உனக்கு ஏற்படாதபடியோ உன்னால் தடுத்து நிறுத்த முடியும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அதற்காக என் குழந்தை நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், என் குழந்தையே, உன் தாயானவள் நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்தினுடைய நிலைவாசல் படியில் கால் மிதிக்கின்ற மிதியடி கிடக்கும் அல்லவா? அதற்கு அடியில் படிகாரத் துண்டை நீ ஒரு வெள்ளை காகிதத்திலோ அல்லது ஒரு வெள்ளை துணியிலோ மடித்து அடியில் வைத்துவிடு.
மிதித்தால் தட்டுப்படக்கூடாது. அந்த அளவிற்கு ஒரு சிறிய அளவு துண்டையோ கொஞ்சம் சிறு சிறு துண்டுகளாகவோ சேர்த்து அதனை அதற்கு அடியில் வைத்துவிடு. அப்படி நீ வைத்துவிடும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் வருகின்ற எதிர்மறை எண்ணங்களை கொண்ட இது போன்ற மனிதர்கள் உள்ளே நுழையும் பொழுது அவர்களினுடைய எண்ணங்கள் அத்தனையும் எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து மாறி அவர்களுக்குள் இருக்கின்ற கெட்ட எண்ணங்களை எல்லாம் இந்த படிகாரம் உறிஞ்சிவிடும். அவர்களுக்குள் நேர்மறையான சிந்தனைகளை கொடுத்துதான் உன் இல்லத்திற்குள் அனுப்பும். என் குழந்தையே, யார் உன் இல்லத்திற்குள் வந்து எதிர்மறையான விஷயங்களை பேசினார்கள், யார் உன் இல்லத்திற்குள் வந்து தேவையற்ற விஷயங்களை பற்றி எடுத்துரைத்தார்கள் என்று சற்று சிந்தித்துப் பார். இதற்கு பிறகுதான் உன் வீட்டில் அத்தனை கெடுதல்களும் நடந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுது இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமானதாக இருக்க வேண்டாம். உன்னை கடந்து, உன் நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானதாக இருக்கும்படி உனக்கான பல நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும். என் குழந்தையே, படிகாரம் எதிர்மறையான ஆற்றலை உள்ளே இழுத்து நேர்மறையான விஷயங்களை வெளியே தள்ளும். அதுபோலத்தான் உன் வீட்டிற்குள் நுழைகின்ற இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை நல்ல வழி கொண்டு வர இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள். நிச்சயமாக நம்மை தேடி வருகின்ற ஆபத்துக்கள் ஒவ்வொன்றும் நம்மை விட்டு விலகும். நம்மை தேடி வருகின்ற எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நம்மை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்காதே. உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக நிறைவாக சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கான எல்லாவற்றையும் இந்த பிரத்யங்கரா என்னாலும் எடுத்துச் சொல்வதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வீட்டிற்குள் வருகின்ற இந்த மனிதர்களினுடைய தீய எண்ணங்களை உன்னால் மாற்ற முடியும். அவர்களை வரவேண்டாம் என்று நாம் சொல்வதற்கு மனமில்லாத பொழுது இது போன்று செய்து அவர்களின் மனநிலையை மாற்றி நம் இல்லத்திற்குள் வரவழைக்கலாம் அல்லவா? அது போதும். என்ன நடந்தாலும் இனி எல்லாமும் உனக்கு கொடுக்கின்ற தீமையிலிருந்து மீட்டெடுத்து உன்னை நல்வழிக்கு கொண்டு சேர்த்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதையெல்லாம் நீ நேர்மறையான விஷயங்களாக மாற்று. நிச்சயமாக என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டியது எல்லாம் நிரந்தரமாக கிடைக்கும். தீயது எல்லாம் உன்னை விட்டு தானாக விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்மறையான விளைவுகள் உன்னை விட்டு நீங்கவும் நேர்மறையான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரவும் எப்பொழுதும் நீ நல்ல மனநிலையோடு இது போன்று செய்து கொண்டிரு. சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை இனி உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நிலையாக புரிந்து கொள்வாய். உன் பிரத்யங்கரா உனக்காக இருக்கிறேன் என்பது மட்டும் உன்னுடைய ஒரு புரிதலாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். உன் அம்மா நான் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களிலிருந்து உன்னை விடுவிக்க என்னால் முடியும். நான் சொல்வதை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வந்து விடுவாய். உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடப்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். பிரத்யங்கரா மனமகிழ்ச்சியோடு உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ கவனத்தில் வைத்துக்கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த துன்பங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடு. யார் நம் இல்லத்திற்குள் வந்தாலும் இனி அவர்களை தவறாக நினைக்க வேண்டிய அவசியம் நமக்கு வராதல்லவா? ஏனென்றால் நீதான் அவர்களை உள்ளே வரும் பொழுதே நல்லவர்களாகத்தானே வரவழைத்திருக்கிறாய். அதனால் இனி என்ன நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனிதர்கள் உன் இல்லத்திற்குள் வந்தாலும் சரி, இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனி ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் என்னாலும் உனக்கு நிறைவாக தருகிறேன் என்பதனை புரிந்து கொள். உன் தாயானவள் என்னுடைய அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் அம்மாவினுடைய அருள் உனக்கு இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும் அல்லவா? நடப்பது எல்லாமும் நல்லதற்கே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.